சென்னை புழல் அடுத்த விளாங்காட்டுப்பாக்கம் ஊராட்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. கழக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கிணங்க இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். சுதர்சனம் ஆலோசனையின் பேரில் புழல் ஒன்றிய முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் புழல் பே. சரவணன், விளாங்காட்டுப்பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ச. பாரதி சரவணன் ஆகியோர் ஏற்பாட்டில் மாதவரம் தொகுதி விளாங்காட்டுப்பாக்கம் டாக்டர் அம்பேத்கர் மைதானத்தில் நடைபெற்றது. ஊராட்சியில் உள்ள பொதுமக்கள் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என முழங்கினர். மேலும் பெண்களுக்கு கயிறு இழுத்தல், கோல போட்டி என பல்வேறு பாரம்பரிய போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் 5000க்கும் மேற்பட்டோருக்கு 5 கிலோ அரிசி, புடவை, வேஷ்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சரவணன் வழங்கினார். இந்நிகழ்வில் புழல் ஒன்றிய அவைத் தலைவர் வழக்கறிஞர் ஆர். செல்வமணி, ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் கலாவதி நந்தகுமார், வழக்கறிஞர் பரிமள செல்வம், தங்கராஜ், பே. கபிலன், அருண், சதீஷ், ராமு, திருநாவுக்கரசு, எழிலன், ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர்கள் ஆனந்தி நாகராஜன், ர. தர்மி ரவி, ஏ.எல். மாரி, அருணாதேவி, சீனு, மாரியம்மாள் நரசிம்மன், சத்தியசீலன், நிலவழகி இனியன், ரதி சீனிவாசன் மற்றும் இளைஞர் அணி தனுஷ் சரவணன் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.